காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் ம.வே.பசுபதி அவர்கள்.
நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்மை பற்றிய ஒரு விமர்சனம் உருவாகிக் கொண்டிருக்கிறது என்பதை நம்பி வாழ்க்கையின் நகர்வுகளில் எச்சரிக்கையுடன் அடியெடுத்து வைக்க வேண்டும். சாமானியரை பற்றிய விமர்சனங்கள் அல்லது மதிப்பீடுகள் நீர்க்குமிழியைப் போல அவ்வப்போது தோன்றி அவ்வப்போதே மறைந்துவிடும். கவிதை உள்ளிட்ட கலை வல்லவர்கள், நிர்வாகியல் உள்ளிட்ட பல துறை வல்லுநர்கள் ஆகியவர்கள் பற்றிய மதிப்பீடுகள் சில பல தலைமுறைகள் வரை பேசப்படும். அவற்றுள் மிகச்சில காலம் கடந்தும் தொடர்ந்து பேசப்படும். குறிஞ்சி பாடக் கபிலர், பாலை பாடப் பெருங்கடுங்கோ, பிள்ளைத்தமிழ் பாடக் குமரகுருபர அடிகள், உலா பாட ஒட்டக்கூத்தன், பரணிக்கோர் ஜெயங்கொண்டான் என்றெல்லாம் சாதனை கவிஞர்களுக்கான மதிப்பீடுகள் அவர்கள் வாழ்ந்த காலத்திலோ வாழ்வுக்குப் பிற்பாடோ தோன்றி நின்று நிலைத்துள்ளன. ஸ்ரீரங்கத்து வரதன் என்னும் காளமேகம் புண்ணியம் பண்ணியவனா பாவம் பண்ணியவனா என்பது மட்டும் புரிய மாட்டேன் என்கிறது. அவனுக்கு கிடைத்த வாழ்நாள் மதிப்பீடு வசை பாட காளமேகம் என்பது. உண்மை என்னவென்றால், இம்மென்னு முன்னே 700 800 அம் என்றால் 1000 பாடவல்ல சூழ் கொண்ட அந்த மேகம் அதிகமாகவும் அற்புதமாகவும் பொழிந்த மழை சிலேடை மழை. அவனுடைய வசவுகளிலும் அங்கும் இங்குமாகச் சில புகழ்ச்சிகளும் இருக்கும். அவனிடம் ஒரு அபாரமான கவி சாமர்த்தியம் உண்டு. கடவுளரை கூட நையாண்டி கரத்தின் நகங்களால் பதம் பார்ப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்கி விடுவான். அவற்றை மிக நுணுக்கமாக பார்த்தால் அவன் கடவுளரை கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் நன்கு புலப்படும். முருகன் பிச்சைக்காரனின் பிள்ளை, அவனின் தாய் நீலிக்கண்ணீர் வடிப்பவள், அவன் மாமன் திருடன், அண்ணன் தொப்பைக்காரன் என்று சொல்லிவிட்டு இவையெல்லாம் முருகனின் பெருமைகள் என்று ஒரு வெண்பாவை பாடி முடிக்கிறான். வினயமாகச் சிரிக்கிறான் காளமேகம். அப்பன் இறந்துண்ணி ஆத்தாள் மலைநீலி ஒப்பரிய மாமன் உருதிருடி சப்பைக்கால் அண்ணன் பெருவயிரன் ஆறு முகத்தானுக்கு இங்கு எண்ணும் பெருமை இவை. இந்த பாடலில் மாமன் திருடன் என்றால் ஒப்பரிய என்ற அடைமொழி எப்படி வரும்? திருடன் என்று சொல்லாமல் திருடி என்றது ஏன்? இவற்றை பெருமை என்று குறிப்பிடுவானேன் என்றெல்லாம் ஐய அரிப்புகள் வருமானால் உண்மை பொருள் சற்றே முகங்காட்டும். நம்பெருமான் பிரம்மகபாலத்தால் எடுப்பது ஆன்ம பிச்சை, அது இல்லையென்றால் கடைத்தேற்றம் ஏது?
அம்பிகை இமவான் மகளாக தோன்றியதும் அவள் நீல நிறத்தினள் என்பதும் உண்மைதானே. திருமாலுக்கு எல்லாம் சொந்தம். அவனுடையதை மாயப்பிறப்பால் மாயம் செய்ததை மனித பார்வையில் திருட்டு என்கிறோம். அதனால்தான் திருடி என்கிறார். விநாயகனின் தடத்த லட்சணமே பெருவயிறு. ஆக எல்லாமும் தத்துவமே, இதில் கேலியே இல்லை.
முனைவர் மா.வே.பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழமுதம் பருகி மகிழ்ந்தோம்.